வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் சனிக்கிழமை நடக்கிற ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபி வட்டத்துக்கு உட்பட்ட மொடச்சூருங்கிற ஏரியாவில் தான் இந்த சந்தை நடந்துட்டு இருக்கு. இங்கே மொடச்சூரில் பார்த்தீங்கன்னா ஆட்டுச்சந்தை ப்ளஸ் மளிகை சந்தை வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஆட்டுச்சந்தையில் வந்து ஆடுகள் வரத்து அதிகமாகவே இருக்கும் எப்போவுமே. ஆனால் சரியாக எந்த யூடியூப் சேனலும் அதிகமாக எடுத்து போட்டிருக்க மாட்டாங்க. நம்மளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வர்றோம். குன்னத்தூர் ரேஞ்சுக்கு ஆடுகள் வரத்து வந்து நிறையாவே இருக்குது. கறிக்கான ஆடுகள் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்காட்டி இன்னைக்கு கறிக்கான ஆடுகள் வரத்து வந்து அதிகமாக இருக்கும். ஓகே, உள்ளே போய் பார்த்துருவோம் இந்த சந்தையில் வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி போகுது என்ன ஏதுன்னு. அப்படியே எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா செம்பரியிலேயே செவலை ஃபுல்லாக இறக்கியிருக்காங்க. நிறைய ரக ஆடுகள் பார்த்துருக்கேன். இல்லை பெரிய பெரிய ரகத்தில் தான் ஆடுகள் வந்துட்டுருக்கு. இந்த வாரத்தில் விற்பனை விலை நிலவரம் எப்படி போகுதுன்னு ஏதுன்னு பார்ப்போம் நண்பர்களே.
Welcome to Tamilsingam channel.
அப்படியே பார்த்தோம்னா பெரிய தரத்தில் இருக்கிற கிடாய்கள் ஆடுகள் எல்லாமே சேல்ஸுக்கு கொண்டாந்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து பாஞ்சு உருப்படிக்கு மேலே இருக்க மாட்டிருக்கு. அது போக ஆனால் இது உங்களுதான், அதுவும் அவரு தான். அது கொஞ்சம் இளங்க இளம் ஆட்டுக்குட்டிகளாட்டு இருக்கு. அப்படியே அண்ணங்கிட்ட டீட்டெயில் கட்டலாம். ஆனால் அப்படியே மை என்ன ரேட்டு வருங்க? விலை விலை தெரியாத விலை வேண்டாம், ஒரே பேச்சில் விலை வேண்டான்ட்டாங்க. இன்னைக்கு வந்து வியாபாரம் கொஞ்சம் மந்தமாக போகிறங்காட்டி விலை வேண்டாங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ப்பு தரத்தில் இருக்கிற ஆடுகள் தான். நல்லா பல பழன்னு ஜம்முன்னு இருக்கு. இந்த மாதிரி ஆடுகள் வேணாலும் இங்கே வந்து வாங்கிக்கலாம். அது போக அப்படியே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டி வச்சுட்டாங்க. இந்த சந்தை பார்த்தீங்கன்னா வெளியே இருக்கிற சந்தைகளுக்கு இந்த சந்தை விலை கொஞ்சம் கம்மியாக தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சுற்று வட்டாரத்தில் பூராமே பார்த்தீங்கன்னா விவசாயிகள் அதிகமாக இருக்குங்காட்டி கால்நடை ஆர்வலர்கள் ஆடு வளர்த்துறவங்க அதிகமாக இருக்குங்காட்டி நிறைய ஆடுகள் வரத்து இருக்கு. அதுபோக வியாபாரிகள் சின்ன சின்ன வியாபாரிகளும் வந்துட்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க. பெரிய வியாபாரி பெரிய வியாபாரி ஆமா ஃபேமஸ் ஆகணுமா. அது போக பெரிய சைஸ்ல நல்லா ஜம்முன்னு இருக்கிற கடாய்கள் நிறைய வரத்து இருக்கு. விலை வந்து பேசணும்னா அனுசரித்து வாங்கிக்கலாம்னு நினைக்கிறேன். எல்லாமே வியாபாரம் மும்முரமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால அப்படியே ஆட்டை மட்டும் காமிச்சிட்டு போயிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு கடை ஜம்முன்னு இருக்கு. இருபத்தி ஒன்பதாயிரத்துக்கு தான் முடிச்சிருக்காங்களா.
விலை மோதுறாங்க.
பன்னெண்டு
பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்குறாரு அவரு இந்த பெரிய கடாயை.
பதினாலு ரூபாய்க்கு கிடாய் கம்மு.
பதினாலு ரூபாய் ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்கிறாங்களா?
பன்னெண்டு கிலோ கறி கேக்குறீங்க. கிடாய் பதினாறு கிலோ கிடாய் போய் பன்னெண்டு ரூபாய்க்கு கேக்குறீங்களே.
அண்ணா இந்த கடை என்ன ரேட்னா வரும்?
எந்த கடாய்ங்க?
அந்த செவலை செவலை சட்டை பதினாறு வரும். காய் அடிக்காத கடாயா?
காய் அடிச்சிருங்க.
காய் அடிச்ச கடா. எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா?
இருபது கிலோ இருக்கு.
இருபது கிலோ வரும். பல்லு
பல்லு ரெண்டுங்க.
ரெண்டு பல்லு. அந்த கடாண்ணா அங்க இருக்கிறது
அது அங்க அது
பன்னெண்டு கிலோ வருது.
அது பன்னெண்டு கிலோ. அதோட விலை எத்தனை வருங்க?
அதனுடைய விலை ஒரு பதிமூணாயிரம் வருது.
பதிமூணாயிரம்.
ஆ
அந்த ரெண்டு கடை உங்களுக்கு தானா?
ஆ ஆமாங்க.
அது என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
அது ரெண்டு இருபத்தி எட்டுங்க.
இருபத்தி எட்டுக்கு முடிச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
பல் சேர்ந்ததா பல் சேராதா?
இல்லைங்க, ரெண்டு பல்லுங்க. ரெண்டு ரெண்டு பல்லு கிடைங்க.
ரெண்டு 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 பல்லு.
ஆமாங்க.
சரி, இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
இன்னைக்கு ஒரு ஆறு ரூபாய் கொண்டு வந்து இன்னைக்கு கொஞ்சம் மந்தமாக தான் இருக்குதுங்க வியாபாரம்.
ஆ, நாளைக்கு அமாவாசை, இன்னைக்கு சிவராத்திரி, அதனால ஆளு அதிகமா வரல.
அமாவாசை இருக்குதுங்க, அதனால கொஞ்சம் அதனால கொஞ்சம் வியாபாரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குதுங்க.
சரி சரி. வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையெல்லாம் எப்படின்னு போகுது?
வெளி சந்தை ஆட்டை பொறுத்து சீசன் இருக்கிறத பொறுத்து சீசன் தொடங்கிருச்சுங்க.
ஆ, எல்லாம் வீரப்பூர் சீசன் வேற வந்துட்டு இருக்கு.
வீரப்போர் வேற வந்துருச்சு. கொஞ்சம் கிடாய் நல்லா ரேட்டுக்கு விற்கிங்க.
நல்லா ரேட்டுக்கு விற்க. நீங்க வியாபாரியா?
ஆ வியாபாரி தாங்க.
எங்கிருந்து வர்றீங்க?
நான் இங்கே கேன் மலைங்க.
கேஎன் பாளையம்.
ஆ
அந்த மாதிரி பெரிய பெரிய கடாய்கள் காய் அடிச்சது அடிக்காத வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
ஆ பண்ணலாங்க, வாங்கலாங்க.
எத்தனை உருப்படி கைவசம் எப்பவுமே இருக்கும்?
ஒரு அஞ்சு பத்துக்குள்ள இருக்குங்க.
பத்துக்குள்ள இருக்கும். தோட்டங்காட்டில் வாங்கி அப்படியே சந்தையில் கொண்டாந்து மாத்திடுறது.
ஆ மாற்றி விட்ருங்க.
அப்படியே உங்க நம்பர் தர முடியுமா?
ஆ கொடுக்குறேங்க.
அப்படியே சொல்லிடுங்க.
தொண்ணூற்றேழுங்க எண்பத்தொம்பது அறுபத்தி ரெண்டுங்க நாற்பத்தொம்பது நாற்பத்தி ரெண்டுங்க.
சரி, ஓகேண்ணா.
ஓகே.
இந்த மாதிரி பெரிய தரத்தில் கடாய்கள் ஆடுகள் வேணாலும் அண்ணனை கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா பூராமே செம்புரி செம்பரி ஆடுகள் வரத்து நிறைய இருக்கு. இதெல்லாமே அறுப்புக்கு ஆகிற ஆடுகள்னு நினைக்கிறேன். வெள்ளாங்கோயிலிருந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து ஒரு ஆறு உருப்படி வாங்கியிருக்காரு. எல்லாமே பிறவை குட்டி. அண்ணன்கிட்ட அப்படியே டீட்டெயில் கேட்டுடலாம். அண்ணா வணக்கம், உங்க பேரு?
சொல்லுங்க. பேர் சக்தி.
சக்தி. இப்போ வந்து நீங்க இங்க எல்லாமே ஆடு தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
எல்லாமே அறுப்புக்குங்களா?
அறுப்பு சார்.
கசாப்பு கடைக்கு. என்ன ரேட்னா வருது ஒவ்வொன்றும்?
ஒன்று ஐயாயிரத்தி ஐநூறு.
எத்தனை ஒரு மூணு ஆறு மாசம் குட்டி இருக்குங்களா?
ஆ, அவ்வளோதான்.
ஆறு மாசம் குட்டி அஞ்சு ரூபா. எத்தனை கிலோ வெயிட் வரணும் ஒவ்வொன்று?
ஒன்று
ஆறு கிலோ வரும். எப்படி கறி கட்டுப்படி ஆகுமா?
கட்டுப்படி ஆகும் கட்டித்தானே வாங்கிக்கணும்.
கட்டுப்படி ஆயிரம் கட்டி தான் வாங்கியிருக்கீங்க.
ஆ
சரி சரி. வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலை எப்படின்னா பரவாயில்லையா?
ஏன் அதை பரவாயில்லைங்க.
விலை பரவாயில்ல, கம்மியாக இருக்கும். ஏன்னா இந்த தரத்தில் இருக்கிற ஆடே வந்து குன்னத்தூர் வந்ததுன்னா ரேட்டு வேற மாதிரி போயிடும். அதனால தான் கேட்குறேன்.
ம் ம்.
சரி சரி. ஆ சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. எல்லாமே வாங்கியிருக்கிற ஆடுகள் தான். ஆள் எல்லாம் வாங்கி கொண்டு போய் கட்டிட்டு அந்தல ஓரமாக போயிட்டாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்தல தம்பி ஒரு ஆட்டை பிடிச்சி நின்றுட்டு இருக்கிற அப்படி அப்படியே கேட்போம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வெள்ளாட்டு மூட்டு குட்டி ஒன்று வாங்கியிருக்காங்க. என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க? என்ன ரேட்டு சொன்னாங்க? ஏழு ரூபா சொன்னாங்க. எத்தனை மாதம் குட்டி இருக்குது? ஒம்பது மாதம் குட்டி இருக்கும். ஒம்பது மாதமான குட்டி ஆறு ஏழு ரூபா ரேஞ்ச் சொல்லி ஆறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறா. அப்படி இந்த சந்தையில் வந்து ரேட்டு வெளி சந்தையை விட கொஞ்சம் ரேட்டு பிடிச்சிட்டு தான் போயிட்டுருக்கு. அப்படியே நம்ம இதில் பார்த்தோம்னா உள்ள மறுபடியும் என்ட்ரி ஆகும்.
ஆடு பண்ணப்பாடு எப்படி இருக்கு? அரிசியாட்டு இருக்கு.
செம்பரி கடாயி புடவை ரெண்டுமே இருக்கும்.
அதெல்லாம் இல்லை, வேட வேட வேட.
ஓ ஓ
அட துறையினே கேட்கறேன், கொஞ்சமா சொல்றேன் நானு. ஏய் ஏய் வாடா வாடா, டேய் டேய்.
நல்ல பெரிய தரத்தில் இருக்கிற ஆடுகள் எல்லாமே அறுப்புக்கு தேவையான ஆடுகள். பார்த்தீங்கன்னா கிராஸ் பிரீடு மாதிரி இருக்கு. அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
இந்த ஆடெல்லாம் என்ன ரேட்னா வருது?
ஆடு பதினோரு வருங்கண்ணா. பதினோராயிரம் வருங்க.
பதினோராயிரம்.
ஆ
பதினோராயிரம் ரூபா சொல்றீங்க. கறி பிடித்த எத்தனை இருக்குண்ணா?
அண்ணா பதினாறு கிலோ பதினேழு கிலோ இருக்கு.
பதினாறு பதினேழு இருக்கும். நீங்க இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
விற்பனைக்கு வந்தங்கண்ணா.
விற்பனை மந்தம். எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
கொண்டு வந்து அப்படியே இருக்குங்க.
கொண்டாந்தது அப்படியே இருக்கு. சரி சரி. வெளிச்சந்தைக்கு இந்த சந்தைக்கு எப்படின்னா வாங்குறவங்களுக்கு லாபமா விற்கிறவங்களுக்கு லாபமா?
வாங்குறவங்களுக்கு தான் லாபம்.
லாபங்க.
வாங்குறவங்களுக்கு லாபம். ஏன்னா வெளிச்சந்தையை விட இங்க விலை கொஞ்சம் நார்மலா தான் போயிட்டு இருக்க மாட்டிருக்கு. சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
என்னங்கண்ணா? ஆ காணப்படலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம். எத்தனை உருப்படி கைவசம் இருக்கு உங்ககிட்ட எப்பவுமே?
வாரம் ஐம்பது உருப்படி கொண்டு வருவாருங்க கர்நாடகால இருந்து.
கர்நாடகா பிரீடு எல்லாமே.
ஆமாங்க,
சரி சரி. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
சொல்லிருங்க,
நைன் ஃபைவ் டபுள் ஜீரோங்க five six nine five four nine.
Four nine.
ஊரை சொல்லிருங்க.
அறுப்புக்கு வேணாலும் இல்லை கிடா வெட்டு அந்த மாதிரி விசேஷத்துக்கு வேணாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
எதாக இருந்தாலும் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாங்க.
வாரம் நூறு ஆடு ஐம்பது ஆடு ஸ்டாக் இருந்துட்டே இருக்குங்க.
ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும்.
ஆமாங்க, அவர்கிட்ட.
நீங்க எந்த ஏரியாவில் இருக்கீங்க?
சத்தியமங்கலங்க.
சத்தியமங்கலம்.
ஆமாங்க.
உங்க பேருண்ணா?
சத்தியவேல்.
சத்தியவேல். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா, வணக்கம்.
போக ஆடுகள் நிறைய வரத்து இருக்கு. இங்கே வந்து அறுப்புக்கு வாங்குற மாதிரி இருந்ததுன்னா ரேட் கொஞ்சம் டெட் சீப்லேயே வாங்கலாம். ரொம்ப நேரம் வந்து உள்ளே போய் கேட்க முடியாது. ஃபுல்லாக வியாபாரம் கொஞ்சம் மந்தமாக இருக்காட்டி ஒரு மார்க்கமாகவே இருக்காங்க. அதனால் அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். அது எல்லாமே கொடி கிராஸு, எடை வெட்டு குட்டி எல்லாம் நிறைய வந்துருக்கு விற்பனைக்கு. அது போக குறும்பையிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கொண்டாந்துருக்காங்க. அப்படியே சின்ன குட்டி மேய்ச்சல் தரத்தில் இருக்கிற குட்டி பார்த்துடலாம்.
ஏழு ரூபாங்களா?
ரெண்டும் சேர்ந்து ஏழு ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க.
எட்டு ரூபா கொடுங்க, கொண்டு போ.
இதுல பார்த்தோம்னா ஐயா ஒரு மூணு ஆடு வச்சிருக்கிறாரு. ஐயா இது என்ன விலை வருங்க? என்ன விலை வருங்க?
பன்னெண்டு ரூபா சொல்லுங்க.
மூணும் சேர்ந்துங்களா? எத்தனை மாசம் குட்டி இருக்குங்க ஐயா?
நாலு நாலு மாதம்,
நாலு நாலு மாசம், ஆறு மாசம்.
அஞ்சு மாதம், அஞ்சு மாதம்
இது எப்படி ஆடு பெரிய சைஸ் வருமா இல்லை மீடியம் சைஸ் தான் வருமா? சரி, மீடியம் சைஸ் தான். வீட்டுக்கு கரெக்டாக இருக்கு வாங்கி வளர்த்துறதுக்கு. எல்லாமே பிறவைங்களா?
மூணு பறவை.
மூணுமே பிறவை குட்டி. பன்னெண்டு ரூபா ரேஞ்சு தான் சொல்லிட்டு இருக்காரு.
ஆமாங்க,
பேசுன என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
கேட்டால் தானுங்க.
கேட்டா தான். நீங்க கடைசியா என்ன ரேட்டு கொடுக்குற ஐடியா பண்றீங்க?
கடைசியில் ப பதினொன்றுனா கொடுத்துருவோம்.
பதினொன்னு கொடுத்துருவீங்க. இந்த மாதிரி குட்டி வந்து ரெகுலரா உங்ககிட்ட கிடைக்குமா?
ரெகுலராக ஏதோ வாரத்தில் ஒரு நாள் தான் வரும்.
வாரத்துல கிடைக்கிறத கொண்டாடுவீங்க. உங்க பேரு?
காலி
ராயப்பன். எந்த ஊருங்க?
செட்டியம்பாளையம்.
செட்டியாம்பாளையம். சரி, ஓகேங்க ஐயா. அப்படி இதில் பார்த்தோம்னா இது எல்லாமே மேய்ச்சல் தரத்தில் இருக்கிற குட்டிகள். இதெல்லாம் என்ன ரேட்டுக்கு ஒரு ஆடு குட்டி ஒண்ணு? இலவசமா? இலவசமா கொடுக்கறதா? அப்படியே உங்க நம்பர் சொல்லிட்டீங்கன்னா இலவசமா தேவைப்படுறவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
ஜிபே நம்பர் எல்லாம் வாங்கிக்கோ.
எல்லாம் இலவசமா கொடுக்கறதுக்கு அதுக்கு ஜிபே நம்பரு.
இமெயில் ஐடி இமெயில் ஐடி வாங்கிக்கோ.
ஆனா இது குட்டி என்ன ரேட்ல வருது ஒவ்வொன்றும்?
நாலு ரூபா அஞ்சு ரூபா வருதுங்க.
நாலு ரூபா அஞ்சு ரூபா. எல்லாமே ஒரு நாலு மாசம் குட்டி இருக்குமா?
நாலு மாசம் நாலு மாசம் மூணு மாசம்
எல்லாம் பிறவை இருக்கா கடாய் இருக்கா? எல்லாமே கலந்துருக்கு.
கலந்துருக்கு.
நாலு மாசம் குட்டி ஒரு நாலு ரூபா ரேஞ்ச் வருங்களா?
ஆ வருங்க.
அது அந்த ரெண்டு உங்களுதா?
ஆமாங்க, அது அது ஏழு ரூபா சொல்லுதுங்க.
அது என்ன ரேட் வருதுங்க? ஏழு ரூபா சொல்றீங்க. அந்த மாதிரி மேய்ச்சல் தரத்துல குட்டி வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ வாங்க.
அது ரெண்டும் சேர்ந்து ஏழு ரூபாயா? ரெண்டுமே பிறவையா கடாய் ஒன்று பிறவை?
ஆமாங்க, ரெண்டும் கடா குட்டி, ரெண்டும் கடா குட்டி, ஒரு தாய் குட்டி, ஒரு தாய்.
ரெண்டு கடாய் குட்டி ஒரு தாய் குட்டி. இந்த மாதிரி ஆடுகள் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ வாங்கிக்கலாங்க.
மேய்ச்சல் தரம் மட்டும்தான் பண்ணுவீங்களா?
மேய்ச்சல் தரங்க, கிடைக்கிற மாதிரிங்க. கிடைக்கிறது எப்படி கிடைக்கிறதோ அப்படி வாங்கிக்கோங்க, அப்படி கை மாற்றிக்குங்க.
கிடைக்கிறத அப்படியே கைமாத்துறதா? நீங்க எங்கிருந்து வரீங்கண்ணா?
நான் துறவலூருங்க, குன்னத்தூருக்கு அந்த பக்கம் துறவலூர்.
துறவலூர். உங்க பேரு?
செந்தில்குமார்.
செந்தில்குமார். உங்க நம்பர் கொடுக்க முடியுமா? தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க. அப்படியே சொல்லிடுங்க.
அறுபத்தி மூணு எண்பத்தி ரெண்டு பதினஞ்சு பதினாறு எண்பத்தஞ்சு.
ம் எண்பத்தி அஞ்சு. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ சரிங்க சரிங்க.
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் நம்பரை யூஸ் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிக்கலாம் நண்பர்களே. அப்படியே உள்ளே போக முடியாது, ரொம்ப நேரம் காமிச்சிட்டோம். பதிவு இதோட முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.